வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா நான் வந்து இந்த வீடியோ பேசுகிறச்ச துபாயில் இருப்பேன் இவெண்ட்டில். ஸோ இந்த சாட்டர்டே இன்னைக்கு markets are generally high, but இதை முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு எக்ஸாக்ட் வேல்யூ தெரியாது. மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒரு இன்வெஸ்டிங் ஸ்டைலை பற்றி பேசலாம்னு நினச்சேன். இந்த இன்வெஸ்டிங் ஸ்டைல் வந்து Munger and Buffett style of investment தான். இதில் நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மங்கர் இறந்தபோது ஒரு சைனீஸ் இன்வெஸ்டர் வந்து அவருக்கு ஒரு ஹார்ட்ஃபெல்ட் ட்ரிபியூட் போட்டிருந்தார். அவரை பற்றி தான் இது. லீலு அப்படின்னு ஒரு பெரிய சைனீஸ் அமெரிக்கன் இன்வெஸ்டர். ஸோ லீலுவுக்கு வந்து basically born brought up in China. Nineteen sixty சிக்ஸில் அவர் சைனாவில் பிறந்தவர், ஐம்பத்தி ஏழு வயசு. So nineteen seventy five seventy சிக்ஸில் ஒரு பெரிய எர்த்குவேக் வந்தது, அதை சர்வைவ் பண்ணிட்டாரு. பீஜிங்க்கு வராரு. நைன்டீன் எயிட்டி நைனில் பொலிட்டிக்கல் ஃப்ரீடம்க்கு ஒரு பெரிய மூமெண்ட் நடக்குது. அதில் one of the lead dissidents இவராக இருக்கார். இந்த லீட் டிசெண்டன்ஸ் வந்து ஸ்மகிள் பண்ணி எஸ்கேப் ஆகிடுறாங்க சைனாலேருந்து. சைனாவில் பிடிச்சி போட்டிருந்தாங்கன்னா ஃபார் எவர் ஜெயிலில் இருந்திருப்பார். So these guys are smuggled out and அவங்கள ஸ்மகிள் பண்ணி ஹாங்காங் வழியாக, அப்போ ஹாங்காங் வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் இருந்தது, இந்த ஹாங்காங் வழியாக மற்ற கண்ட்ரீஸ்க்கு ரெஃப்யூஜிஸாக போகிறாங்க. அது மாதிரி லீலுவும் எஸ்கேப் ஆகிறாரு. ரெஃப்யூஜியாக அமெரிக்கா போகிறாரு. கொலம்பியாவில் போய் லேண்ட் ஆகிறாரு. இவங்களுக்கெல்லாம் வந்து investors give them scholarships and aid to live. இவர் வந்து கொலம்பியாவில் வந்து J D, B A economics and M B A together பண்ணுறாரு நைன்டீன் நைன்டீஸில். கொலம்பியாவில் இருக்கும்போது ப்ரூஸ்னு ஒருத்தர் வந்து அந்த கோர்ஸை நடத்துகிறார். அந்த சமயத்தில் அந்த ப்ரூஸோட கிளாஸுக்கு வாரன் பஃபெட் லெக்சர் கொடுக்க வர்றாரு. ஸோ வாரன் பஃபெட்டோட லெக்சரை கேட்டோன்னே அவன் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஈஸியாக பணம் பண்ண முடியுமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. And starts to understand Warren Buffett. அது மூலமாக Charlie Munger invests in stocks, makes money, இதையே ஃபுல் டைம் கேரியர் ஆகிடலான்னு ஒரு வேல்யூ இன்வெஸ்டர் ஆகிடுறாரு. ஒரு ஃபண்டும் ஒரு ஹெட்ஜ் ஃபண்டும் நடத்துகிறாரு. நைன்டீன் நைன்டி செவனில் ஹிமாலயன் கேபிட்டல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அவர் மங்கருக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறாரு. அண்ட் மங்கர் வந்து அவருக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மென்டார் அண்ட் அட்வைசர் ஆகிடுறாரு. மங்கர் அவரோட பணத்தை கொஞ்சம் கொடுக்குறாரு, நீ மேனேஜ் பண்ணுன்னு. சின்ஸ் அவர் வந்து மங்கர் அண்ட் பஃபெட்னால இம்ப்ரெஸ் ஆகிறதுனால அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறார். அந்த மெத்தட் என்ன என்ன பாயிண்ட்ஸ்ன்னு வினோத் டிஸ்கஸ் பண்ணுவான். And we will also follow the same route. நாங்களும் அதை தான் பண்ண பார்க்குறோம். பட் ஒரு கம்யூனிஸ்ட் ஸ்டேட்லேருந்து தப்பிச்சு போனவர் கம்ப்ளீட்டாக கேபிட்டலிஸ்டாக மாறிடுறாரு. சைனாவை எப்படி திருத்த முடியுங்கிறதுல அவரோட டைரெக்டாக கம்யூனிசம் அப்போஸ் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே கேபிட்டலிசம் பூத்துறது பெட்டர்னு அவர் வந்து starts to invest in China. பிஒய்டிங்கிற கம்பெனியோட ஃபவுண்டருக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிறாரு. அவரை மங்கர் அண்ட் பஃபெட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் பஃபெட் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறான். ஸோ பிஒய்டியில் அவரோட total holding is about two point five percent. மங்கரையும் பஃபெட்டையும் சைனாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி சைனாவில் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு இவர் காரணமாக இருக்கிறாரு. இவரை சைனீஸ் வாரன் பஃபெட்டுன்னு மங்கர் பல தடவை ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. அவரோட மூவிங் the mountain அப்படின்னு ஒரு புக் எழுதியிருந்தார். This is before he became an investor. And இதே மாதிரி வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்குது. நீங்கள் தேடி இந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்கலாம். But this is all before he became an investor. இந்த சைனீஸ் பீப்புள் who யாரெல்லாம் டிசெண்டன்ஸாக இருந்தாங்களோ அவங்க they are very critical of Li Lu because he has sold his soul and abandoned the fight against the communist நினைக்கிறாங்க.
communist.
But he has a different take on that. கூடிய கொலாபரேட் பண்ணி ஸ்பேஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. But with Xi Jinping, I am sure he has also realised that this will not work. But அது completely different, not on our table. So let us look at what is the style of investment. No
ம் அவரோட ஸ்டைல் ஆஃப் இன்வெஸ்டிங் வந்து உங்களுக்கு பிடிக்காத ஸ்டைல்.
எனக்கு ம்
நம்ம உனக்கு பிடிச்சது, நம்ம ஆடியன்ஸை சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப போரிங்கான ஸ்டைல்.
ம்
ஒரு மரத்தை நட்டுட்டு அந்த மரத்துக்கு டெய்லி தண்ணி விட்டுட்டு அந்த மரத்தை உயிரை வாங்காமல் பார்த்துட்டு இருக்கிறது அவரோட ஸ்டைல். அவர் லாங் டேர்ம் ஃபோக்கஸ் அவரோட ஸ்டைல்.
இந்த ஸ்டைலில் என்ன ஸ்டைலுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். Then I can also give you an example. நம்ம மாம்பழம் திங்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு சீசனில் ஒரு அஞ்சாறு கொட்டை கிடச்சுன்னா அந்த கொட்டையை நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் அதை பராமரிச்சிங்கன்னா, இல்லை ஆறு ஏழு வருஷம் பராமரிச்சிங்கன்னா அது மாம்பழமாக வரும். அந்த கொட்டைங்களை ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போனீங்கன்னா கிவன் டைம் ஒரு மாம்பழம் கொட்டையிலேருந்து உங்களால் ஒரு பெரிய ஆர்ச்சர்டே கொண்டு வர முடியும். ஒன்லி கொஸ்டின் is நேச்சரில் இப்படி தான் மேங்க்ரோவ்ஸ் கிரியேட் ஆகுது. ஆனால் இப்போ நம்ம வந்து அதை அவசரமாக மாம்பழம் வேணுங்கிறதுனால we have used other modern techniques. இதில் நான் வந்து ஃபீல் பண்ண கம்பெனி என்னென்னா கியூபிடுங்கிற கம்பெனி. இந்த கியூபிட் கம்பெனியில் என்ன ஆச்சுன்னா, இது அந்த ப்ராடக்ட்டு எல்லாருமே டிமாண்டில் இருக்கிற product. That business cannot go out of profits. நான் மூணு கம்பெனியை துரத்தின்னு இருந்தேன். டிடி கேட்ட ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியை வந்து எப்படியாவது வாங்கலான்னு பார்த்தா அது எப்போ it was inside the family. மூட்ஸுங்கிற company வெளில ஓப்பனாக ட்ரேடே ஆகலை. அடுத்தது வந்து இந்த காமசூத்ரான்னு இவெண்ட் இருந்தது ரேமண்ட்ஸ்ட்டு. இப்போ அதை இவங்கள்ட்ட விற்றுருக்காங்க காட்ரேஜ் கன்சியூமரில். It's a very small part of Raymond's business and அதை வந்து நம்மளால் பெருசாக ஸ்டாக்கும் எடுக்க முடியல.
That is, அது வந்து ரேமண்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. But Raymond's performance is more affected by its other problems than by that stock. So இந்த கியூபிட் தான் எனக்கு கிடைச்ச ஒரே ஸ்டாக்கு. அண்ட் அதில் லக்கிலேயே ஒரு ப்ராப்ளம் இருந்தது. இந்த ப்ரமோட்டருக்கு ஒரே ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு was not interested in the business. The promoter wanted a good price and he didn't want to let go of control. So அந்த ப்ரமோட்டர் கண்ட்ரோல்னால இந்த ஸ்டாக் ரொம்ப நாளைக்கு அண்டர் வேல்யூடாக இருந்தது. But actually they had a very good product. Africa எல்லா ஊர்லேயும் சப்ளை பண்ணி எல்லாம் படித்து பார்த்துட்டேன். There was nothing wrong with the company except the promoter was not willing to let go. நம்ம பொறுமையாக உட்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வாங்கிட்டு I waited for years. In fact I bought it less than two hundred. அது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே போகவே மாட்டேன்னு தலைகீழ நின்னாலும் அந்த முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே அது போகவே இல்லை. சரி, என்னைக்கா ஒரு நாளைக்கு விற்பான்னு அதை விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா சடனாக ஒரு கம்பெனிகிட்ட அவன் விற்றுட்டான். The moment that sale took place, முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா இருந்த ஸ்டாக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போய் நின்றுடுச்சு. But you must have had the patience to wait for it for several years for it to show result.
Correct.
We are not as big as him. I am not managing Charlie Munger's money. So என்னால் போய் அதெல்லாம் பேச முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன வேலை, இது ஒரு பிரின்சிபல். இதே மாதிரி தான் பிஸ்னஸ் எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. கோல்டை வச்சுட்டு லோன் கொடுக்குற பிஸ்னஸ் எல்லா கம்பெனியும் என்ன பண்ணிடுச்சு, எல்டிவி கண்டிஷனை இக்னோர் பண்ணி ஜாஸ்தி கடன் கொடுத்துட்டாங்க. கோல்டு வந்து சின்ன ப்ராப்ளம்னால மணப்புரமா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நான் வாங்கினேன். இப்போ அது ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிருக்கும். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு குவார்ட்டருக்கு ஐம்பது பைசா டிவிடெண்ட் கொடுத்துருந்தோம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கம்பெனி கிடச்சிது. ஸோ அந்த முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருந்தேன். இன்றைக்கி அது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போயிடுச்சு. Even though it's very cheap, but already I made six times the money. And இந்த ஏ- ஆறு ஏழு வருஷம் நான் அதை ஹோல்டு பண்ணதில் ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் எனக்கு திரும்பி வந்துருச்சு டிவிடெண்ட்டாக. ஸோ போட்ட பணத்தில் பாதி பணத்தை எனக்கு டிவிடெண்டாக கொடுத்துட்டான். So my money left is only sixteen and it is at hundred eighty rupees. So இது ரெண்டும் எனக்கு வந்து இந்த மரத்தை நட்டுட்டு வேடிக்கை பார்க்கணும்னு நீ சொன்னல, இது எனக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அஃப்கோர்ஸ் எங்கள் அப்பாவோட போர்ட்ஃபோலியோவில் நிறைய கம்பெனிஸ் இருக்கிற மாதிரி.
அண்ட் செகண்ட் திங் அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணது quality of business. That's another thing நம்ம மக்களுக்கு பிடிக்காது. ஏன்னா குவாலிட்டி பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது இந்தியாவில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுலேயும் கம்மியாக இருக்குது வந்து margin of safety. So quality business வந்து கம்மியாக இருக்குது. அதில் அடுத்து ஃபில்டர் போட்டோம்னா மார்ஜின் ஆஃப் சேஃப்டின்னு பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம மக்கள்லாம் அப்பயும் வந்து திருப்பி திருப்பி அதே நாலு கம்பெனி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க, வேற ஏதாவது சொல்லுங்க, வேற ஏதாவது சொல்லுங்க, திருப்பி அதே நாலு கம்பெனி சொல்லிட்டு இருக்கீங்க.
Boring is very boring. Quality of பிஸ்னஸ்னால் அந்த பிஸ்னஸ் எக்ஸைட்டிங்காக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆமாம்.
It's not quality of promoter we are talking about. அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த பிஸ்னஸ் சைக்கிள் நமக்கு புரிஞ்சிருக்கணும். அந்த பிஸ்னஸை நம்மகிட்ட அந்த பணம் இருந்தால் ஈஸியாக பண்ண முடியும். இது மாதிரி பிஸ்னஸில் தான் கை வைக்கணும். இந்த பேங்கிங்கிறது என்னென்னா, நான் பத்து ரூபா போடுவேன், லைசன்ஸ் வாங்குவேன் கவர்மெண்ட்லேருந்து. பத்து ரூபாய்க்கு வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா டெபாசிட் வாங்குவேன். இந்த அறுபது ரூபாயில் இருபது ரூபா ஆர்பிஐயில் வச்சுருப்பேன். நாற்பதாயிரம் ரூபா வெள்ளை கடன் கொடுத்து காசு பண்ணுவேன். என்னோட நெட்ஒர்த் ஏற ஏற நான் இன்னும் டெபாசிட் வாங்கிட்டே போகணும். ஸோ நெட்ஒர்த் ஏறுறச்சியே எனக்கு பிஸ்னஸும் ஏறும். இதுதான் ஒரு பேங்க்கோட ஐடியா. இந்த பேங்க்கோட வந்து லோன் புக் வந்து is nothing but the book value. So ஒரு கம்பெனிக்கு எவ்வளோ லோன் கொடுத்துருக்காங்கிறது வந்து புக் வேல்யூ பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் அது மாதிரி பேங்க்ஸ் நான் அப்போல்லாம் பார்க்கறச்ச ஒரு ரூபா லோன் புக்குக்கு நாலு ரூபா கேட்டாங்க அவங்க. அவன்கிட்ட லோன் புக் ஒரு ரூபா இருந்தது, அவன் கேட்டது நாலு ரூபா. Then I started looking for banks where ஒரு ரூபா லோன் புக் இருந்து ஐம்பது பைசா கீழே இருந்ததுன்னா அதை வாங்கி போட்டோம்னா காசு பண்ணலாம். அப்படி வாங்கினது தான் சவுத் இந்தியன் பேங்க்கும் கர்நாடகா பேங்க்கும். கர்நாடகா பேங்க் எப்பவும் பிலீவ் my luck.
True.
நடுவில் கொஞ்சம் பணம் போகணுன்ட்டு இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்றுட்டேன் ஒரு காலத்தில். I'm talking fifteen years back. இது நான் சைடில் பண்ணிட்டு இருந்தது ஒரு ஆயிரம் ஷேரை விற்றுட்டேன். அண்ட் then பார்த்தா அது கரெக்ட் ஆகி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வரைக்கும் வந்துருச்சு. இந்த முப்பத்தஞ்சு ரூபா திரும்பி திரும்பி அந்த பேலன்ஸ் ஷீட்டை பத்து வாட்டி பட்டி பட்டி பார்த்துட்டேன். அதில் nothing wrong in that balance sheet except that it was a very old bank.
Yes. ம்.
நான் கணக்கு பார்த்தா அவன் மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருந்தான். சரிடா இது இது என்ன நம்மளுக்கு நம்ம இரநூத்தி இருபத்தெட்டு ரூபாய்க்கு விற்றுட்டோம், திரும்பி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா என்ன ப்ராப்ளம்னு வாங்க ஆரம்பித்தேன். For years I was accumulating it. அது எழுபது தரணும்னு I felt very big relief. போட்ட பணம் டபுள் ஆகிடுச்சுன்னு. அது எண்பது கிட்ட போனோம்னா எழுபது ரூபாய்க்கு ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டான், அதையும் வாங்கிட்டான். Because இந்த புக் வேல்யூ எப்போதுமே one seventy one eighty two hundred two twenty and they were constantly giving more stock. Every time they gave more stock outside. நானும் வாங்கிட்டே இருந்தேன். சடனாக ஒரு நாளைக்கு என்ன ஆச்சுன்னா, market realise that there is some value in it. அது சடனாக எழுபது ரூபாவில் எடுத்து இன்றைக்கி அது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிடுச்சு. Till I C I C I General Insurance has bought it at two fifty. So ஒரு மாதிரி ஒரு ஃப்ளோர் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. ஃப்ளோர் எஸ்டாப்ளிஷ் ஆனதுனால எனக்கு திரும்பி அது நூற்றி ஐம்பது ரூபாய்க்குலாம் வராதுன்னு தெரியும் எனக்கு. அதோட டயர் டூ கேபிட்டல் இந்த வாட்டி அவன் ரீப்ளேஸ் பண்ணிட்டான். அந்த டயர் டூ கேபிட்டல் நான் வாங்கி வச்சுருந்தேன் சீப்பாக. போனால் வந்து உனக்கு எனக்கெல்லாம் இப்போ தான் அந்த ஒரு லட்ச ரூபா பேமெண்ட்டும் வந்துடுச்சு அந்த டயர் டூ கேபிட்டல்.
ஆமாம்.
அதில் பன்னெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வேறு. ஸோ நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு வாங்கிட்டு I was getting twelve thousand rupees interest per lakh,
S.
nearly fifteen percent interest. I was really having it good. ஒரு சைட்டு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்டாக்கை வாங்கிட்டு நாலு ரூபா அஞ்சு ரூபா டிவிடெண்ட்டு.
இன்னொரு சைடு டயர் டூ பாண்டை தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு வாங்கிட்டு I was making twelve percent on hundred rupees, nearly thirteen to fourteen percent return, having the cake and eating it too. Sadly இப்போ என்ன பண்ணிட்டோம், பேங்க் ஹஸ் பிகம் பிக்னு சொல்லி அந்த டயர் டூ கேப்பில் திரும்பி கொடுத்துட்டோம்.
ஆமாம்
அதே தான் இப்போ கரூர் வைசியா பேங்க்கும் அதே மாதிரி கேஸு.
கரெக்ட்.
அது இருபது ரூபாய்க்கு வாங்கினேன், இது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன். இதுதான் குவாலிட்டி ஆஃப் பிஸ்னஸுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
கரெக்ட். சேம் பிரின்சிபல் அவரும் யூஸ் பண்ணுறாரு. அவர் வந்து கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ. கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோனா ஆனந்த் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஐடியா கண்டுபிடிச்சாருன்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருப்பார். அவர் வந்து பாக்கி இதெல்லாம் பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டார். தான் ஆனந்த் சொல்றது. இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் ஆனந்த் சொல்றது கரெக்டாக இதாக லைன் அப் ஆகுது. உங்ககிட்ட ஒரு மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு டிஸ்கிரிப்டிவ் கண்டுபிடிச்சிருக்கீங்க, மார்க்கெட் வந்து ஒரு இது நல்ல ஸ்டாக்காக அவாய்ட் பண்ணுது, சீப்பாக கிடைக்குன்னா நீங்கள் மெதுவாக அதை அக்யூமுலேட் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கணும். பாக்கி இதெல்லாம் பார்த்து டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் அதுலேயே ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஒரு நாலு கம்பெனி அஞ்சு கம்பெனி அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணி அதுலேயே இருந்திருக்காரு. அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். கடைசி இது வந்து அவர்கிட்ட என்னன்னா எத்திக்கல் கன்சிடரேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கு அவர்கிட்ட. இந்த சென்ஸ் அவர் ஏதாவது ஒரு கம்பெனி இன்வெஸ்ட் பண்ண போறேன்னா இந்த கம்பெனி இந்த உலகத்துக்கு நல்லது செய்யுதா, அது contributing to society in a positive மேனர்னு பார்க்குறேன்.
அது எனக்கு I am very clear.
ஆமாம்,
அதில் என்னோடய ப்ரொமோட்டரோட எத்திக்ஸ் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட்
இல்லாட்டா ப்ரொமோட்டரே இல்லாத company.
Correct.
So this I really enjoy it.
ஆமாம்,
So நீங்கள் நாட்கோக்கும் இதை அப்ளை பண்ணலாம். நான் வாங்கின எல்லா ஸ்டாக்குக்கும் நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். இதனால தான் நாலஞ்சு கம்பெனியே திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்ணுறோம். லைக் ஐடிசி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணோம், நீங்கள் நானூறுரூவாலையும் கன்சிடர் பண்ணலாம்.
கரெக்ட்.
அது ஒரேடியாக ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா நம்மளால் வாங்க முடியாது. So it is giving you a lot of time.
ஆமாம்,
And இது வந்து I T C is giving you a lot of time to build a large position in it.
Correct.
இது ஆனால் வந்து பேட்டு விற்றுருவானோ, பேட்டு விற்றா நம்மளுக்கு நல்லது. அதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு சிகரெட்டு கம்பெனி சிகரெட்டை விட்டு மற்ற ப்ராடக்ட்ஸுக்கு போகணும்னு பார்க்குது. பேட்டை பற்றி வினோத் சொன்னான், ஒரு cigarette company let us double down on சிகரெட்னு இருக்கு. So Yogi the took ethical stand that we have to get out of cigarette over next thirty years, and that made all the difference.
Yes, ஆமாம்,
I T C is a big company, Bat is a sick company.
Correct.
ஐடிசிலையும் முப்பது வருஷம் கழிச்சு சிகரெட் இருக்காது. பட் முப்பது வருஷம் கழிச்சு சிகரெட் இருக்காதுன்னா டெஃபினெட்லி வந்து இது வந்து கம்பல்சரியாக நீங்கள் இதை இந்த ரேட்டில் கன்சிடர் பண்ணீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு போகாதுன்னு நான் சொல்லல. அன்றைக்கி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு வந்தது. அது நான் சொன்னேன் இறங்கியிருக்கு கன்சிடர் பண்ணுங்கன்னு. It can come down to three ஃபிஃப்டிங்கிறது என்னோட கணக்கு. அந்த சமயத்தில் மார்க்கெட் ஏதாவது அடிச்சு இடிச்சு அது டூ ஃபிஃப்டிக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. But I will be very happy when comes two fifty. So இது மாதிரி மார்க்கெட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறச்ச கேபிட்டல் ரெடியாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ளாய் பண்ணணும். ஏன்னா இதுதான் பாட்டம்னு யாராலையும் சொல்ல முடியாது. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இன்னொரு வித்தியாசம் என்னென்னா, ருப்பி டிப்ரிசியேஷனுக்கு நம்மளுக்கு ஒரு ஹெட்ஜ் வேணும். நீங்கள் அமெரிக்காவில் இருந்தீங்கன்னா கோல்டு ரொம்ப பேச மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆக்சஸ் டு கேபிட்டல் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக கடன் வாங்கலாம், அவசரத்துக்கு கூட கடன் வாங்கலாம்.
அண்டு டாலர் தான் கிங் கரன்சி. உங்கள் சம்பளமும் டாலரில் வரும், எல்லாமே டாலரில் வரும். ருப்பி கண்டினியூஸாக டெப்ரிஷியேட் ஆகிறதுனால there is always pressure on gold. அதனால தான் நம்ம கோல்டு வாங்கக்கூடாதுன்னு ஒரு புஷ் இருக்குது. Two thousand one hundred is the high of gold in two thousand eleven. We have not yet still reached it. ஆனால் டூ தௌசண்டில் நம்மகிட்ட டூ தௌசண்ட் லெவனில் இருந்த கோல்டு வேல்யூ என்ன, இன்றைக்கி இருக்கிற கோல்டு வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி இருந்த மூவாயிரம் ரூபா கோல்டு ஆறாயிரம் ரூபா ஆயிடுச்சு.
Correct.
In terms of rupee. நான் இதை பண்ண மாட்டேன், ஐடியலாக இருப்பேன்னா, we are not living in America, we are living in India.
True. Anyway, it was an interesting conversation. பற்றி பேச.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, லீலு பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது, இன்வெஸ்டிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.